இஸ்ரவேல் குடும்பத்தாரே, கர்த்தரை ஸ்தோத்தரியுங்கள். ஆரோன் குடும்பத்தாரே, கர்த்தரை ஸ்தோத்தரியுங்கள். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது மாற்கு 7ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். அது அவன் இருதயத்தில் போகாமல் வயிற்றிலே போகிறது, அதிலிருந்து எல்லா போஜனங்களின் அசுத்தங்களையும் கழிக்கிற ஆசன வழியாய் நீங்கி போகும். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு உங்களுடைய இருதயத்தில் இருப்பது என்ன என்பதே. பரிசேயர்கள் உணவு முறைகளில் சாப்பிடுவதில் மிகுந்த பாரம்பரிய சடங்காச்சாரங்களை ஏற்படுத்தியிருந்தார்கள். இயேசு அவர்களிடத்தில், மனுஷனுக்கு புறம்பே இருந்து அவனுக்குள்ளே போகிறதொன்றும் அவனை தீட்டுப்படுத்த மாட்டாது, அவன் உள்ளத்திலிருந்து புறப்படுகிறவைகளே அவனை தீட்டுப்படுத்தும் என்றார். ஒரு மனிதனை தீட்டுப்படுத்துகிறது அவன் சாப்பிடுகிற போஜனத்தினால் அல்ல. அவன் சாப்பிடுகிறது ஜீரணமாகி அவனை விட்டு வெளியேறிவிடும். ஆனால் ஒரு மனிதன் கெட்டவன் என்பதை அவன் இருதயத்தில் இருந்து புறப்படுகிறதுதான் தீர்மானிக்கிறதா இருக்கிறது. எப்படியெனில், மனிதனுடைய இருதயத்திற்குள்ளிருந்து பொல்லாத சிந்தனைகளும் களவுகளும் பொருளாசைகளும் துஷ்டத்தனங்களும் கபடும் காம விகாரமும் வன்கண்ணும் தூஷணமும் பெருமையும் மதிகேடுமே புறப்பட்டு வருகிறதாயிருக்கிறது. பிரியமானவர்களே, நம்முடைய இருதயத்தின் ஆலோசனைகள், நினைவுகள் என்னவென்பதை பரிசோதித்து பார்ப்போமாக. அவைகள்தான் நம்மை யார் என்பதாக மற்றவர்களுக்கு முன்பதாக நம்மை வெளிப்படுத்தக்கூடும். தேவனுடைய வார்த்தையினால் நம்முடைய இருதயத்தை சுத்திகரிக்கும்படிக்கு தேவ ஆவியானவரின் பெலனை கேட்டு பெறுவோமாக. நல்லவைகள் நம்முடைய இருதயத்திலிருந்து புறப்பட்டு வரட்டும். நன்மையான கிரியைகளுக்கு நேராக கர்த்தரும் நம்மை நடத்துவாராக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, இம்மட்டும் இதுவரையிலும் நீர் எங்களை நடத்தி வந்த தயவுக்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். தொடர்ந்தும் கூட இந்த உலகத்தில் உமக்கு சாட்சிகளாக நிற்கும்படிக்கு எங்களுடைய இருதயத்தை பரிசோதித்து அதில் நன்மையானவைகளை, நன்மையான வார்த்தைகளை நிரப்பி எங்களை ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.